காதல் என்றால் அன்பு தானே, அது அனைத்திலும் அனைவரிடத்திலும் உண்டு தானே. அவரவர் உணர்வுகளை புரிந்து கொண்டால் தானாக கிடைக்கும் அன்பு. இதை உண்மையாக உணர்ந்து விட்டால் யாரையும் யாவையும் விட்டு விலகாது பின்பு. பெண்களிடத்தில் காட்டுவது மட்டும் காதல் இல்லை, ஆனால் நான் பெண்களிடம் மட்டுமே அன்பினை காட்டுவேன் என்றால் அந்த காதலே எனக்கு தேவையில்லை. பெண்களிடத்தில் காட்டுவது மட்டும் காதல் இல்லை, ஆனால் நான் பெண்களிடம் மட்டுமே அன்பினை காட்டுவேன் என்றால் அந்த காதலே எனக்கு தேவையில்லை. பெண்களை மட்டும் காதலித்து திரியாதே, அவ்வழியில் திரிந்தால் உனக்கென்ன மரியாதை? பெண்களை மட்டும் காதலித்து திரியாதே, அவ்வழியில் திரிந்தால் உனக்கென்ன மரியாதை? ஆணவத்தால் அழிந்த மனிதன் உண்டு, ஆனால் அன்பால் உயர்ந்தவனுக்கு ஆயுளும் உண்டு. ஆணவத்தால் அழிந்த மனிதன் உண்டு, ஆனால் அன்பால் உயர்ந்தவனுக்கு ஆயுளும் உண்டு.